கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வசனத்துல பார்க்கும்போது நோவாவுக்கு ஏன் கிருபை கிடைத்தது? நோவாவுக்கு கர்த்தருடைய கண்கள் கிருபை கிடைச்சிருக்கு. ஏன் கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அடுத்த வசனம் பார்த்தாலே அன்னைக்கு இருந்த அவ்வளோ ஜனங்க மத்தியிலுமே இவர் மட்டும்தான் நீதிமானா இருந்தாராம், நோவா மட்டும். அது மட்டும்தான் நோவா, அவருடைய மனைவி, அவருடைய 3 பிள்ளைங்க, அந்த 8 பேர், அவருக்கு மனைவிகள், 8 பேர் மட்டும் காக்கப்படுறாங்க. அந்த பேழைக்குள்ள காக்கப்படுறாங்க. ஏன் அந்த குடும்பம் காக்கப்பட்டுச்சுன்னா, நோவாவின் மட்டும் தான் குடும்பம் காக்கப்படுது. நோவாவுக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை மட்டும் கர்த்தர் போடல. நோவாவுக்கு கர்த்தருடைய கிருபை கிடைக்கும் போது அந்த கிருபை அப்படியே அந்த ஃபேமிலியோட சேஃப் ஆகுறாங்க. அடுத்து மறுபடியும் பூமியில வந்து ஜலம் முடிஞ்ச பிறகு பெருகிறாங்க. இந்த வேலையிலுமே நம்ம வீட்லையுமே நம்ம உண்மையாக நம்ம மேல கர்த்தருடைய கிருபை வருமானால், உங்க மேல கர்த்தருடைய கிருபை வருமானால் உங்கள் மொத்தம் உங்க முழு குடும்பமும் காக்கப்படும். என் நோவாவின் மொத்தம் முழு குடும்பமும், நோவாவின் குடும்பம் காக்கப்பட்டுச்சுல, ஆபத்துக்கு விலை காத்தாரலா. ஸோ அதே தேவன் நம்ம ஆராதிக்கும். நம்ம ஒருத்தர் கிருபை, ஒருத்தர் தெய்வ கிருபை, நோவாவுக்கு கிருபை கிடைச்ச மாதிரி கிருபை கிடைச்சுன்னா கண்டிப்பா குடும்பம் காக்கப்படும். இப்போ நோவா என்ன பண்றான்னா, அன்னைக்கு இருந்த உலகத்துல உள்ள எல்லாரோட நீதிமான இருந்தாலும், ஸோ நீதிமான பரிசுத்தமா வாழும்போது தேவ கிருபை வருது. அது அவங்க குடும்பத்தோட ஜீவனையும் காத்துக்கிறது. இந்த வேலையில் நம்மளும் நம்மளை ஒரு தயார்படுத்துவோம், ஆயத்தப்படுத்துவோம், சுத்திகரிப்போம். இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கையும் பரிசுத்தமான நீதியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். உங்க மேல தேவ கிருபை வருவதுக்கு பாத்திரனாக மாறுங்க. கண்டிப்பாக உங்கள் மட்டும் உங்க முழு குடும்பமும் காக்கப்படும். முழு குடும்பம் எல்லாம் எத்தனையோ ஆபத்து பயத்தில் இருக்கு. பகலிப்புக்கு அம்புக்கு இரவுல கொள்ளை அநேக வியாதி தரித்திரம் பிரச்சனைகள் எது வந்தாலும் உங்கள் மீது இந்த குடும்பம் காக்கப்படும். அதுக்கு அர்ப்பணிப்போம். ஒரு விஷயம் நீங்க கத்துட்டு கொண்டாடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த கிருபையை தருவார். உங்க முழு குடும்பம் காத்துக்கொள்வார். இந்த பூமியிலேயும் உங்க எல்லாரும் சாட்சியாக நடத்துவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.